வணக்கம் உறவுகளே. ஓஷோவின் தியானம் என்பது என்ன என்ற நூலிலிருந்து இந்த காணொளி உருவாக்கப்பட்டுள்ளது.
நீங்கள் எதை செய்தாலும் ஆழ்ந்த கவனத்துடனேயே செய்யுங்கள். அப்போதுதான் சிறிய காரியங்களும் புனிதமான காரியங்களாக மாறுகின்றன. அப்போது சமைப்பதும் சுத்தம் செய்வதும் கூட புனிதமானவையாக ஆகிவிடுகின்றன, வழிபாடாகவே ஆகின்றன. நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதல்ல கேள்வி, அதை எப்படி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதே கேள்வி. ஒரு ரோபோட்டைப் போல இயந்திரத்தனமாக நீங்கள் தரையை கழுவிவிட முடியும், கழுவி தொலைக்க வேண்டும். ஆகவே கழுவி விடுகிறீர்கள். அப்போது தரையை கழுவி விடுவதிலேயே அக்கணங்களை நீங்கள் வீணாக்குகிறீர்கள். தரையை கழுவி விடுவதும் கூட ஒரு மாபெரும் அனுபவமாக இருக்க முடியும். அதை நீங்கள் தவறவிட்டு விட்டீர்கள். தரை சுத்தமாகி இருக்கிறது. ஆனால் உங்களுக்குள் நிகழ்ந்திருக்க வேண்டிய ஏதோ ஒன்று நிகழவில்லையே. நீங்கள் விழிப்புடன் இருந்திருந்தால் தரையில் மட்டுமல்ல, உங்களுக்குள்ளும் ஒரு நுட்பமான சுத்திகரிப்பை உணர்ந்திருப்பீர்கள். மிகுந்த விழிப்புடன் விழிப்புணர்வால் வாழ்வின் அநேக கணங்களுக்கு ஒளியூட்டுங்கள். ஒவ்வொரு கணத்திலும் ஒவ்வொரு செயலிலும் விழிப்புணர்வு எனும் என்லைட்மெண்ட் அகல் விளக்கு பிரகாசமாக எரியட்டும். இவற்றின் ஒட்டுமொத்த பலனே ஞான நிலை பேறு ஆகும். எல்லா கணங்களும் இணைந்து எல்லா சிறு சிறு அகல் விளக்கின் வெளிச்சங்களும் ஒன்று சேர்ந்துதான் ஒரு மகத்தான ஆதார ஒளிவெள்ளமாக ஆகிறது.